என் பெயர் வி யோகாஸ்ரீ. என் அம்மாவின் பெயர் த சுகந்தி. எனது அம்மாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனது அம்மா பள்ளிக்கு செல்வதற்கு முன்பே ஒரு கதை சொல்லி அந்த கதைக்கு ஏற்ப செயற்கையாகவும் இயற்கையாகவும் அமைத்து என்னை கதை சொல்லி வீடியோ எடுப்பது எனக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கிய தினங்களில் அவர்களை பற்றிய தகவல்களை சொல்லி அவர்களைப் போல் மாறுவேடமிட்டு என்னை பேச சொல்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் நான் மாறுவேட போட்டியில் வெற்றி பெற்று பரிசு பெற வாய்ப்பாக இருந்த என் அம்மாவிற்கு மிக்க நன்றி. பெற்றோர்களின் சரியான வழிகாட்டுதலால் தான் குழந்தைகள் தனித்திறனை வளர்க்க முடியும் என்பதை எடுத்துக்காட்டு என் அன்னையே. தமிழை போற்றிய புலவர்களாக நான், சுதந்திர போராட்ட வீரராக நான், தமிழ்நாட்டை மாற்றியவர்களாக நான், என் மதமும் சம்மதமாக நான். பாரம்பரிய ஆடைகள் அணிந்ததாக நான். கதை, பாட்டு போன்ற கதாபாத்திரங்களில் நான். ஈவெட் குழு மற்றும் இதையால் ஆயுதம் செய் என்ற குழுவில் நான். செய்யும் தொழிலே தெய்வமாக நான். என்னை அழகளித்த எனது அம்மாவிற்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள். சங்க எனக்கு பேச வாய்ப்பளித்த சங்க தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு நன்றி.